திருப்பத்தூரில் நாலு வீடுகளில் நடைபெற்ற திருட்டு சம்பவத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சிவகங்கைமாவட்டம் திருப்பத்தூரில் சிவக்குமார் என்ற கருணாநிதி வீட்டிற்குள் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர்கள் வீட்டில் இருந்து பீரோவை உடைத்து அதில் இருந்து விலை உயர்ந்த பொருட்கள், கேமரா, வெள்ளிப் பொருட்கள், ரூபாய் ஆறாயிரம் பணத்தை திருடி சென்றுள்ளனர். இதேபோல சண்முகம் என்பவர் வீட்டிலும் நுழைந்து மர்ம நபர்கள் சுமார் மூன்றரை பவுன் நகை மற்றும் பணம், வெள்ளிப் பொருட்களையும் எடுத்து சென்றுள்ளனர். இதனையடுத்து அதே பகுதியைச் சேர்ந்த மணிமேகலை என்பவர் வீட்டிலும் புகுந்து கைவரிசையை காட்டியுள்ளனர். தொடர்ந்து அய்யூப்கான் என்பவர் வீட்டிலும் புகுந்த மர்ம நபர்கள் திருட்ட முயற்சித்தது தெரியவந்துள்ளது. திருப்பத்தூர் பகுதியில் அடுத்தடுத்து நாலு வீடுகளில் ஒரே இரவில் நடந்த திருட்டு சம்பவத்தால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருப்பத்தூர் நகர் போலீஸ் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆ சிறந்தங்க இந்த.
என்ன என்ன சரி சார். ம் மற்ற மாதிரி விஷயம்னா தெரியாது.
இருங்கண்ணே, ஒரு நிமிஷம்ண்ணே. பணம் வந்து.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. இது.
பூட்டிருக்கு, பூட்டிருக்கு. எல்லாம் உள்ளே இறங்கி எல்லாம். ஆனால் எந்த சத்தமும் இல்லை.
ம்.